ஹாய் செல்லக்குட்டீஸ், இதுதான் பிரம்மாண்டமான வான்கோபுரம். வானவில்ல மிதக்கும் ஒரு கண்ணாடி நகரம். அங்க இளவரசி ஆரியா தன் ரோபோ நண்பர்களோட நவீன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வந்தா. ஒரு நாள் அவளுடைய பிறந்த நாளுக்கு பேசும் சக்தி கொண்ட ஒரு ரோபோ தோழனா கிடைச்சது. அது இளவரசிக்கு இந்த நகரத்துக்கு அடியில ஒரு ரகசியம் இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. இதுதான் விண்மீன் ஏரி. கீழே இருக்க சாதாரண மக்களுக்கு இந்த ஏரியிலேருந்து ஒரு துளி நீர் கூட ரொம்ப சக்தியை தரும். ஆனா இந்த ஏரி வற்றாம இருக்க ஒரு மந்திர சாவி தேவை அப்படின்னு சொல்லுச்சு. அப்போ ஆரியா அந்த சாவியை பிடிச்சுக்கிட்டா. இந்த சக்தியை நான் மட்டும்தான் பயன்படுத்தணும், என்னோட நகரத்தை நான் இன்னும் பிரம்மாண்டமா ஆக்கணும் அப்படின்னு ரொம்ப பேராசையால நினைச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அந்த ரோபோ ஆரியாக்காக ஒரு காட்சியை திரையிட்டது. வான்கோபுரத்துக்கு கீழே எவ்வளோ ஏழை சின்ன பசங்கெல்லாம் அந்த கொஞ்சம் சக்திக்காக ஏங்குறாங்க, அவங்களுக்கு அந்த ஏரியில இருக்க நீர்லாம் எவ்வளோ முக்கியம்னு ஆரியா பார்த்தா. ஆரியா அவ செஞ்ச தப்ப உணர்ந்தா. அவளுக்கு உண்மையான மகிழ்ச்சி புரிஞ்சுது. அவ அந்த மந்திர சாவிய பயன்படுத்தினா, ஆனா தனக்காக இல்ல. ஆரியா அந்த சாவிய ஏரி நீர் எல்லாருக்கும் சமமா போகணுன்றதுக்காக ஒரு கிணறு போல மாற்றினா. இப்போ சக்தியும் வளர்ச்சியும் எல்லாருக்கும் சமமா கிடைச்சது. கதையின் நீதி: நம்ம கிட்ட இருக்கிற பொக்கிஷங்களை நாமே அனுபவிக்காம எல்லாருக்கும் அந்த வாய்ப்பை உருவாக்க நம்ம உதவ வேண்டும். உன்னிடம் அதிகம் இருந்தால் நீ தனியாக பயன்படுத்தாதே, எல்லோருடனும் பகிர்ந்து கொள். அப்போதான் உண்மையான மகிழ்ச்சி உண்டாகும். ஓகே செல்லக்குட்டீஸ், பாய்.
Thank you to all.